தமிழ்நாடெங்கும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அது பற்றி சற்று விரிவாக பார்ப்போம். தமிழகத்தில் தொடக்கக் கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவான டிட்டோ ஜாக் ஒன்றிய அளவிலான பதவி உயர்வுக்கு எதிரான அரசாணையை ரத்து செய்ய வேண்டும், பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், சரண் விடுப்பு உரிமையை மீண்டும் அனுமதிக்க வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் என்பது உட்பட முப்பத்தோரு கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகிறது. இது தொடர்பாக டிட்டோ ஜாக் நிர்வாகிகளோடு பள்ளி கல்வித்துறை செயலாளர் மதுமதி இரண்டு முறை பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அதில் உடன்பாடு ஏற்படாததால் செப்டம்பர் பத்தாம் தேதி ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக டிட்டோ ஜாக் அறிவித்தது. இதைத் தொடர்ந்து டிட்டோ ஜாக் நிர்வாகிகளோடு பள்ளி கல்வித்துறை செயலாளர் மதுமதி கடந்த ஆறாம் தேதி மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி அதைத் தொடர்ந்து ஆசிரியர்களின் ஆறு கோரிக்கைகள் ஏற்கப்படுவதாக பள்ளி கல்வித்துறை கடந்த ஏழாம் தேதி அறிவித்தது. முக்கிய கோரிக்கைகளான ஒன்றிய அளவிலான பதவி உயர்வுக்கு எதிரான அரசாணையை ரத்து செய்வது, பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவது போன்றவை தொடர்பாக ஏதும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்படவில்லை. இதையடுத்து டிட்டோ ஜாக் நிர்வாகிகள் அறிவித்தபடி வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவது என்று முடிவெடுத்து அறிவித்தது. அறிவித்தபடி பத்தாம் தேதி மயிலாடுதுறை, தஞ்சாவூர் மாவட்டம் உட்பட தமிழகமெங்கும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு டிட்டோ ஜாக் அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து டிட்டோ ஜாக் உயர்நிலைக்குழு உறுப்பினர் வின்சென்ட் பால்ராஜ் கூறுகையில், தமிழகம் முழுவதும் எழுபது சதவீத தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள் அதில் கலந்து கொள்ளவில்லை. அதேபோல் சென்னை மாநகராட்சி பள்ளி ஆசிரியர்களும் இந்த போராட்டங்களில் பெரிய அளவில் கலந்து கொள்ளவில்லை. ஒன்றிய அளவிலான பதவி உயர்வுக்கு எதிரான அரசாணை அவர்களை பாதிக்காது என்பதால் பெரிய அளவில் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்றார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி கூறுகையில், ஆசிரியர்களின் உணர்வுகள் மதிக்கப்படும். அவர்கள் முப்பத்தோரு கோரிக்கைகளை வைத்துள்ளனர். அதில் பனிரெண்டு கோரிக்கைகளை நிறைவேற்றுவது தொடர்பாக எழுத்துப்பூர்வமாக நாங்கள் அவர்களுக்கு வழங்கியுள்ளோம். ஆசிரியர்களின் கோரிக்கை கேட்டு ஓடும் கூட்டம் நாங்கள் இல்லை என்றார். வேலைநிறுத்தம் குறித்து பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் மதுமதி கூறுகையில், டிட்டோ ஜாக் நிர்வாகிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. அவர்களின் சில கோரிக்கைகள் ஏற்கப்பட்டுள்ளது. போராட்டத்தை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தியும் அவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டது ஏற்புடையது அல்ல. வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். போராட்டத்தை பார்ப்போம் வாருங்கள்.
மன உளைச்சலுக்கு உள்ளாக்குவது ஏன்?
மன உளைச்சலுக்கு உள்ளாக்குவது ஏன்?
மாநில அரசே, மாநில அரசே,
மாநில அரசே, மாநில அரசே,
முப்பத்தி நான்கு கோரிக்கைகளில்
முப்பத்தி நான்கு கோரிக்கைகளில்
பனிரெண்டு கோரிக்கைகள் ஏற்றுக்கொண்டு
பனிரெண்டு கோரிக்கைகள் ஏற்றுக்கொண்டு
ஏன் நிறைவேற்றவில்லை, நிறைவேற்றவில்லை?
ஏன் நிறைவேற்றவில்லை, நிறைவேற்றவில்லை?
மாநில அரசே, மாநில அரசே,
மாநில அரசே, மாநில அரசே,
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
பழைய ஓய்வு திட்டம் என்னாச்சு?
பழைய ஓய்வு திட்டம் என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
சரண் விடுப்பு என்னாச்சு?
சரண் விடுப்பு என்ன?
கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றுள்ள பொறுப்பாளர்களே, மாநில மாவட்ட வட்டார பொறுப்பாளர்களே, ஆசிரியர் பெருமக்களே, தலைமை ஆசிரியர்களே, வணங்கி மகிழ்கிறேன். தொடர்ந்து ஒவ்வொரு உண்ணாவிரதத்திலும் கண்டன ஆர்ப்பாட்டத்திலும் நமது கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் இந்த அரசானது நமது கோரிக்கைகளை நிறைவேற்றும் என்ற எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைந்து கொண்டே வருகிறது. ஆகையினால் நாம் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். எப்பொழுது ஆட்சிக்கு வந்தாலும் நமக்கு நன்மையே செய்யும் என்ற ஒரு கருத்து நிலவி கொண்டே இருந்தது. பொதுமக்கள் மத்தியிலும் அந்த கருத்து இருந்தது. ஆனால் இந்த அரசு வந்தவுடன் நமக்கு ஒவ்வொரு அரசாணையை வெளியிட்டு நம்மை நம்மை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி கொண்டே இருக்கிற.